பேரன்பு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். நாம் இன்னைக்கு வந்து மயிலிறகு அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை பார்க்க போகிறோம். எப்பொழுதுமே நமக்கு வந்து வண்ணத்து பூச்சியையும் மயில் இறகையும் எப்பொழுதும் மிகவும் பிடிக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால், எண்ணங்களில் வண்ணங்களை சேர்க்க வல்ல எத்தனையோ விஷயங்கள் இருக்கும்போது வண்ணங்கள் மூலம் எண்ணங்களை மாற்ற வல்ல மிகப்பெரிய ஒரு தெய்வீக அம்சம் பொருந்தியவை இவை இரண்டும். தனது வண்ணங்களின் மூலம் ஒரு விதமான கவர்தலை, ஈர்ப்பு தன்மையை தன்னிடத்தில் புதிந்து வைத்துள்ள இந்த அற்புதமான வண்ணத்து பூச்சியையும் மயிலிறகையும் நாம் என்றும் ரசிப்பவர்களாகவே வாழ்வோம். வண்ணத்து பூச்சி எவ்வளவு ஒரு வண்ணங்களை கொண்டுள்ளதோ அதே போல் இந்த மயிலிறகை பாருங்க. இந்த மயிலிறகு எத்தனை விதமான வண்ணம், கண் கண்கள் போன்ற அதனோட அந்த வண்ணங்களை பார்க்கும்போது எண்ணங்களுக்குள் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும். நமது தெய்வீக அம்சங்களோடு இந்த மயிலிறகு சம்மந்தப்பட்டிருக்கு. மயில் எப்போதுமே முருகனோட வாகனமாக இருந்திருக்குது. அது மாதிரி கிருஷ்ணரோட தலையில எப்பவுமே ஒரு மயிலிறகு தான் அவரோட சிறப்பு அம்சமே. இந்த மயிலிறகுக்கும் நமக்கும் இவ்வளோ ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குதே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இதை பற்றின விஷயங்கள்ல. இது வந்து எவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படிங்கிற விஷயங்கள் இருந்தாலுமே இது ஒரு தெய்வீக அம்சம் பொருந்திய ஒரு அற்புத ஆற்றல் படைத்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயமா இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம எப்படி உப்பு பற்றின ஒரு பதிவுல சொல்லியிருந்தோமோ, உப்பு வந்து தீயவற்றை வீட்டிற்குள் நுழைய விடாது, தீய எண்ணங்களை தடுத்து நிறுத்த உடையது அப்படின்னு சொல்லியிருந்தோமோ, அதே மாதிரி இந்த மயிலிறகும் செல்வ வளத்தை பெருக்கி தருவதும் சரி, தீய எண்ணங்களை வீட்டிற்குள் விடாமலும் தீய சக்திகளை துரத்த வல்லதாகவும் இந்த மயிலிறகு மிகப்பெரிய ஒரு சக்தி கொண்டதா இருக்குது. அதனால தயவு செய்து மயிலிறகை எப்போ பார்க்குறீங்களோ வாங்கி வீட்டில் வைங்க. பூஜை அறையிலையும் இந்த மாதிரியான மயிலிறகு, இந்த மாதிரியான குடுவைகளில், மண் குடுவைகளில் மயிலிறகை போட்டு வைக்கும்போது அவை என்ன பண்ணுது அப்படின்னா, வீட்டிற்குள் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களையும் தீய சக்திகளையும் நீக்கிவிட்டு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல ஒரு அதிர்வுகளை வீட்டுக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கறதுல மயிலிறகுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. அது மாதிரி செல்வ வளத்தை பெருக்க வல்லதும் நமது எண்ணங்களை மாற்ற வல்லதுமான தெய்வீக சக்தி கொண்டது. எண்ணங்களில் வண்ணங்களை கொண்டு வர வேண்டுமானால் தயவு செய்து மயிலிறகை நமது வீடு இல்லங்களில் பத்திரமாக பாதுகாப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.